எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசித்ராவுடைய ஃபேமிலி என்ட்ரி. ஸோ அதுக்கடுத்து என்ன நிகழ்வுகள் நடந்தது அப்படிங்கிறதை பற்றி தான் ஒரு முழு தொகுப்பாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக வந்து சொல்லிட்டாரு, இந்த மாதிரி விசித்ராவுடைய கணவர், நான் யாரையும் பற்றியும் இங்கே ப்ரூட்டலாக அட்டாக் பண்ண வரலை, நான் இங்கே வந்து ஜாலியாக இருக்க வந்திருக்கேன், எல்லா ஃபேமிலி கூடயும் சேர்ந்து ஜாலியாக இருக்க வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. அதுக்கேற்ற மாதிரி எல்லாரையும் வந்து புகழ்ந்துட்டு இருந்தார். அர்ச்சனாவுடைய பாட்டு நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி புகழ்ந்துட்டு இருந்தார். அடுத்து லட்டு குட்டு ரோஷன்லாம் வந்து அர்ச்சனா நீங்கள் டான்ஸ் நல்லா சூப்பராக பண்ணுறீங்க, நல்லா பே பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பாராட்டினாங்க. ஸோ நல்லா உங்களுடைய அந்த கேரக்டரும் ரோல் நல்லா பண்ணீங்க பர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அர்ச்சனா வந்து எல்லாருக்கும் சுற்றி காட்டிகிட்டு இருந்தாங்க இந்த பசங்களுக்கு எல்லாத்துக்குமே. இவங்க வந்து அப்படியே மாற்றி மாற்றி ஊட்டி விட்டுட்டு ஆ வேற லெவலில் ஒரு பிஜிஎம்லாம் போட்டால் செமையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாயா இருக்காங்கல்ல, அவங்க கரெக்டாக உள்ளே வராங்க. உள்ளே வந்து உட்காந்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேசிகிட்டு இருக்கிற அந்த ப்ரைவேட் ஸ்பேஸ் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே வந்து உயிர் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. அவங்க அப்போ தான் பேச ஆரம்பிக்கிறாங்க, இன்னும் சரியாக கூட பேசலை. அதுக்குள்ளேயும் வந்து மாயா வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு எனக்கு வந்து உங்களுக்கு அடுத்து எனக்கு இவங்க தான் ஒரு ஒரு நல்ல ஃபேவரேட் எனக்கு, அதாவது கணவருக்கு அப்புறம் நான் தான் அவங்களுக்கு ஃபேவரேட் அப்படின்ற மாதிரி கட்டி பிடிக்கிறது, அப்படியே ஃபேக்னஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து கேவலமாக இருந்தது. அடுத்து அவங்க வந்து அப்படியே இது பண்ணி தொட்டு கொடுத்துட்டே இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாயா கேட்குறாங்க, நான் மன்னிச்சிருங்க என்ன அப்படின்றாங்க. என்னது மன்னிச்சிருங்களாவா, எத்தனை நீங்கள் வர்றோம் போகிறோன்லாம் அந்த மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி மாயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் அடி வேற லெவல். அடுத்து சும்மா இருக்கலாம்ல மாயா, தேவையில்லாமல் ஒரு வேலை வேலையை பார்த்தாங்க. என்ன அப்படின்னா அர்ச்சனா அப்பா கிட்டேயும் நான் மன்னிப்பு கேட்டேன், அடுத்து உங்ககிட்ட தான் கேட்டேன்னு நாம பார்த்தேனே எல்லாருக்கிட்டையும் கேட்டுட்டு இருந்தீங்கன்ட்டு. ஸோ எல்லாரும் உங்களை ப்ரூட்டல் அட்டாக் பண்ணாங்க, உங்கள் அம்மா நல்லா இருந்தது, உங்கள் சிஸ்டரோட வாய்ஸ் நல்லா இருந்தது, எல்லாம் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி எல்லாமே புகழ்றாரு. அதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அடுத்து ரவீனா, உங்கள் அம்மா பயங்கரமாக ப்ரூட்டல் அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ரவீனா சொன்னப்பறம் ஆமாம்ப்பா நானும் பார்த்தேன், பயங்கரமாக இருந்தது, உங்கள் வீட்டில் ஏன் அப்படி பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியல அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. அடுத்து இந்த மாயாவுடைய கேரக்டரை பாருங்கள், இதுதான் தெரிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணுது தெரியுமா, அப்படியே பக்கத்தில் போயிட்டு ம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னோடனே, இல்லை தினேஷ் அப்படிங்கிறாங்க. என்னது தினேஷா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. ஆமாம், ஏன்னா கூல் சுரேஷை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பார். கூல் சுரேஷ் வந்து உன்னை பற்றி சொன்னார்ல, உங்களெல்லாம் எப்படி இருபத்தி மூணு வருஷம் கல்யாணம் பண்ணி ஒருத்தர் வாழ்றாரு அப்படின்ட்டு, அப்போ எனக்குலாம் வந்து பயங்கர ஜாலியாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருப்பா. அப்போ நீங்கள் ஜாலியாக இருந்திருக்கீங்க நான் இல்லாமல் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க விசித்ரா. ஆமாம் அப்படின்னோடனே இன்னொரு ஒரு பிரச்சனை இருக்க ஒரு ஆள்னு சொல்லி தினேஷ்னு சொல்லுவாங்க. உடனே அவர் என்ன பண்ணுவார்னா, தினேஷ் நல்ல ஒரு பையன் தான், அது ஒன்றும் பெரிய இது கிடையாது, இங்கே வந்து யாரையுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து பார்க்கவே இல்லை, நான் இங்கே வந்தது வந்து கேம் விளாட தான், ஸோ நான் இங்கே வந்து ஒரு ப்ரூட்டல் அட்டாக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் வரல, ஜஸ்ட் எல்லாத்தையும் பார்த்து அவங்க கேம் பற்றி விமர்சிக்கணும் தான் அப்படிங்கிறது தான் நான் வந்திருக்கேன். ஸோ நெகட்டிவாக எதுவும் வேண்டாம், ப்ரூட்டல் அட்டாக் நோ அப்படின்ட்டாங்க. மாயாவுக்கு வந்து மூஞ்சே மாறிடுச்சு. ஆஹா, தினேஷை பற்றி ஏதாவது சொல்லுவாங்களே, நம்மளும் ஏதாவது உருட்டலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. ஒரே ஆப் வந்து அடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து அவர் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணார். இந்த மாதிரி விசித்ரா வந்து ரொம்ப டவுன் டு எர்த் பர்சன், அவங்க எல்லாரும் ஃபேக்காக தான் இருக்க மாட்டாங்க. ஒருத்தவங்கள்ட்ட பாசம் காட்டினாங்கன்னா கடைசி வரைக்கும் அவங்க வந்து she will try to என்ன சொல்கிறது, என்ன இருக்குது அப்படிங்கிறத கிராக் பண்ணுறதுக்கு வந்து ரெடியாக இருப்பாங்க விசித்ரா பொறுத்த வரைக்கும் அப்படின்ற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் நல்லா பேசிகிட்டு இருந்தார். அதுக்கடுத்து அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க பெருமையாக, என் புருஷன் வந்து பிக் பாஸ் பார்ப்பாரான், சோஃபாவில் உட்காந்து பார்ப்பாரான், தூங்குறப்ப ஃபுல்லாக பார்த்துட்டு இருப்பாரான், என்னை ஃபுல்லாக வந்து கவனிச்சுட்டே இருந்திருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து அவங்களும் வந்து அவங்கள பற்றி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கு நடுவில் எல்லாரும் சேர்ந்து வைப் பண்ணி ஈவினிங் டான்ஸ்லாம் போட்டு விட்டு வேற லெவலில் ஒரு ஃபன் வந்து பண்ணாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது one of the best freeze டாஸ்க்குங்க. இது வரைக்கும் யார் மேலேயும் வன்மத்தை கக்காமல் எல்லாரையும் பாராட்டி சூப்பராக வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எனக்கு தெரிஞ்சு விஜயவர்மா இருக்காங்கல்ல, அவங்க அம்மாவுக்கு அடுத்து ஒரு ஒட்டுமொத்த பாசிட்டிவான ஃபேமிலியை நான் வந்து இதை கண்டிப்பாக பார்க்குறேன். சரியா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் good bye. Thanks for support guys.